தீங்குகளை விளைவுகளை பட்டியலிட்டு அவைகளை போக்குகின்ற ஒரு சிறந்த பிணியகற்றுகின்ற மருத்துவராக இன்றைக்கு தமிழகத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு அண்ணாமலை அல்ல, ஓராயிரம் அண்ணாமலைகள் உருவெடுத்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சிதான் மாண்புமிகு தமிழக முதல்வர் தொடர்ந்து கோலேச்சுவார்.
ஐயா இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
திமுக கூட்டத்துக்கு நீங்க போனா இருநூறு ரூபா உங்களுக்கு பணம் கொடுப்பான். இங்க விஹெச்பி பொறுப்பாளர் அறிவிக்கிறாரு, முடிஞ்ச உடனே இருநூறு ரூபா பணம் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அங்கே போனா கூட்டத்துக்கு கூப்பிடும் போதே வேன்ல பிரியாணி வாசம் கம கமன்னு இருக்கும். இங்கே வந்தா முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு உணவு பிரசாதம் இருக்குன்னு சொல்றாரு. சொல்லும் போதே பிரசாதம்னா அது என்ன தயிர் சாதமா இருக்கும், இல்லைன்னா லெமன் சாதமா இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். அப்படி கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாமல் கூடுகிற கூட்டம் நங்கநல்லூர்ல நடக்கிறது என்றால் நிகழ்ச்சி வருவதற்கு இருநூறு ரூபா பணம் இல்லைங்க. அந்த உடன்பிறப்புகள் நாங்கள் இல்லை, வந்து கேட்டுவிட்டு நாங்கள் தர்மரக்ஷ நிதி கொடுப்போம் என்று சொல்ற ஒரு கூட்டம் இருக்கிறது என்றால், அப்படி ஒரு கூட்டத்தை ஆர் எஸ் எஸ்னால, இந்து முன்னணினால, விஸ்வ இந்து பரிஷத்தினால மாத்திரம்தான் இந்த தமிழ்நாட்டை நடத்த முடியும் என்பதை இந்த பொதுக்குழு கூட்டம் நிரூபித்துக் கொண்டிருக்குதுங்க. இது சாதாரண மாற்றம் இல்லை, சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு ஹிந்து ஒற்றுமையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஹிந்து ஒற்றுமை வர வேண்டும் என்றால் முதல்ல ஹிந்து உணர்வு வரணும். உணர்வு இருந்தா தான் ஒற்றுமையே வரும். ஹிந்துவுக்கு உணர்வு இல்லை என்று சொல்லவே முடியாது. இந்துவுக்கும் உணர்வு இருக்கு. உப்பு போட்டு திங்கிறவன் தான் இந்து. தன் ஊரை பற்றி யாராவது குறை சொன்னா கோபம் கொப்பளித்து கொண்டு வருகிறது. நங்கநல்லூர்காரெல்லாம் சரியில்லைன்னு யாராவது சொல்லிவிட்டான்னு வச்சுங்க, கோபம் கொப்பளித்து கொண்டு வருகிறது. தான் சார்ந்த ஜாதியை பற்றி யாராவது சொல்லிவிட்டா, குறை சொல்லிவிட்டா அவ்வளவுதான், கோபம் கொப்பளித்துரும். என்ன வேணாலும் பார், ரெண்டுல ஒண்ணு பார். என் வீட்டை குறை சொல்லுகிறான், கோபம் வருகிறது. என் குடும்ப உறுப்பினர்களை பற்றி குறை சொல்லிட்டான், கோபம் வருது. நம்ம சகோதரிகள்லாம் யாராவது வீட்டுக்காரரை வீட்டுக்குள்ள படுத்தி வைப்பாங்க, அது வேற. வெளியில யாராவது வீட்டுக்காரரை குறை சொல்லிட்டா விட மாட்டாங்க. என் புருஷனையா குறை சொன்ன ஒன்னு ரெண்டுல ஒண்ணு பண்ணிடுறேன் பார். கோபம் வருது இல்ல? உணர்வு இருக்கிறதுனால தான் அந்த கோபம் வருது. கலைஞர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால பூம்புகார்னு ஒரு சினிமாவுக்கு கதவசம் எழுதினார். உங்களுக்கு தெரியும், விஜயகுமாரின்னு ஒரு நடிகை இருந்தாங்க. அந்த அம்மா தான் அதுல கண்ணகியா நடிச்சாங்க. அந்த படம் வந்து முடிச்ச உடனே சிலப்பதிகாரத்தை பத்தின படம் கோவலன் கண்ணகி.
தமிழ்நாட்டில் இருக்கிற விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாம் கலைஞருக்கு ஒரு பாராட்டு கடிதம் எழுதினாங்க. ஏன் காரா பாராட்டு கடிதம் எழுதணும்? அந்த கதையில பூம்புகார் படத்துல அந்த கண்ணகியினுடைய கால் சிலம்பை ஒரு அமைச்சன் மாற்றி எடுத்து வைத்து விடுகிறார். கால் சிலம்பை திருடியவர் அமைச்சர். மறுநாள் பாண்டியன் நெடுஞ்செழியன் அதை கோவலன் திருடியதாக புரிந்து கொண்டு மரண தண்டனை விதித்து விடுகிறான். இப்படிதான் பூம்புகார் கதை வருது. ஆனால் சிலப்பதிகார கதை நீங்க நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. சிலப்பதிகாரத்துல என்ன வருகிறதுன்னா, அந்த கால் சிலம்பை மாற்றி அதை திருடியவர் ஒரு பொற்கொல்லர். ஒரு பொற்கொல்லர் திருடியதாகத்தான் இளங்கோவடிகள் கதையில இருக்கும் சிலப்பதிகாரத்துல. கலைஞர் அதை ஒரு அமைச்சர் திருடியதாக மாத்திருப்பார். மந்திரியானா அவன் திருடத்தான் செய்வான்னு முத முதல்ல சொன்னதே கருணாநிதி தான். பாருங்க எவ்வளவு தீர்க்க தரிசி பாருங்க. என்னைய மந்திரியாக்குனால் நான் திருடுவேண்டான்னு அந்த படத்திலேயே சொல்லிட்டு போயிருக்கிறார். அது தெரியாம நாமெல்லாம் அதிமுக காரனுக்கு ஓட்டு போட்டிருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால சிலப்பதிகார கதை வேற. இன்னைக்கு திருடுறவன் மந்திரி தானே, அதனால மந்திரி திருடினதா காமிச்சிருக்காரு. ஆனால் பாருங்கள், ஒரு உணர்வுள்ள சமுதாயம் தங்கள் மீது இரண்டாயிரம் ஆண்டுகளாக இருந்த ஒரு வரலாற்று களங்கத்தை ஒருத்தர் கதைவசனம் மூலமாக அதற்கு மாற்றி எழுதியிருக்கிறார் என்பதை தெரிந்து அதை பாராட்டுகிறதே, அது உணர்வுள்ள சமுதாயம் என்று நான் அதை பாராட்டுகிறேன். அதுதான் அந்த உணர்வு வேணும் நமக்கு. நமக்கு தெரியும், சுஜாதான்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார். நிறைய பேர் இங்க சுஜாதா ரசிகர்கள் இருப்பீங்க. நானே சுஜாதா ஃபேன். அவர் குமுதம் பத்திரிகையில ஒரு தொடர் கதை எழுதினார். அந்த கதைக்கு பேரு கரை கடந்த குரத்தி அப்படின்னு எழுதினார். உடனே அந்த அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த முதல் இஷ்யூ வந்த உடனே கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. குமுதம் பத்திரிகையை ரோட்ல போட்டு எரிச்சாங்க. சுஜாதாவுக்கு கடுமையா கண்டனம் தெரிவிச்சாங்க. அதற்கப்புறம் ரெண்டாவது அத்தியாயத்துல கரை கடந்த ஒருத்தி அப்படின்னு அந்த அந்த கதை திருத்தி எழுதப்பட்டது. ஏன்? உணர்வுள்ள சமுதாயமா. நான் என்ன படிச்சிருக்கிறேன், நான் எஸ்சியா எஸ்டியா எம்பிசியா ஓபிசியா பொதுப்பட்டியலான்னு இல்லை. என் சமுதாயம் என் கண் முன்னால் அவமானப்படுத்தப்பட்டால், சிறுமைப்படுத்தப்பட்டால் நான் பொங்கி எழுவேன் என்பதை காண்பித்த சமுதாயம். அதனால் நான் அதை பாராட்டுகிறேன். பாராட்டி தானே ஆகணும்.
அண்ணா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில டீடைல்ஸ் நான் கொடுக்குறேங்கன்னா நல்லா எழுதி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் செய்யறாங்க அப்படிங்கறத, எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் பண்றாங்க நீங்க பாக்கணுங்கண்ணா. அண்ணா, அதாவது நான் சொல்றதை நல்லா கேட்டுங்கண்ணா. தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலங்கள் இந்தியால நிறைய இருக்குங்கண்ணா. தமிழ்நாட்டை விட கிராமப்புற மாநிலங்கள் நிறைய இருக்குங்கண்ணா. தமிழ்நாட்டை விட கிராமப்புற மாநிலங்கள். இன்னைக்கு இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய நிதி நான் படிக்கிறேங்கண்ணா. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும், ஆந்திர பிரதேச பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு, மேடம் நான் சர்க்குலேட் பண்றேன், நீங்க நோட்ஸ் பெருசா எடுக்க வேண்டாம், உங்களுக்கு அந்த டேட்டா கைக்கு வந்துரும். இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, நாலு வருஷங்கண்ணா. நான்கு ஆண்டுகள் ஆந்திராவுக்கு மொத்தமாக நாம் கொடுத்திருப்பது முப்பதாயிரத்தி அறுபத்தி மூன்று கோடி. பீகார் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம், கிராம பகுதிகள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம். பீகாருக்கு நான்கு ஆண்டுகள் நாம் கொடுத்திருப்பது இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு கோடி. குஜராத் நான்கு ஆண்டுகள்ல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் குஜராத், நல்லா கவனிச்சுக்கோங்கண்ணா. குஜராத்துக்கு நாம் கொடுத்திருப்பது வெறும் ஆறாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கோடி. கர்நாடகா பிஜேபி அரசு இடையில இருந்தாங்க, நான்கு ஆண்டுகளுக்கு நாம் கொடுத்திருப்பது இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி. கேரளாவிற்கு பதிமூணாயிரம் கோடி. மத்திய பிரதேஷ் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம் இருபத்தி ஆறாயிரம் கோடி. ஒரிசா பதினெட்டாயிரம் கோடி. ராஜஸ்தான் முப்பத்தஞ்சாயிரம் கோடி. தமிழ்நாட்டை விட நான்கு மடங்கு மக்கள் தொகை, தமிழ்நாட்டை விட அதிகமான கிராமங்கள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேஷ்க்கு நம்ம நான்கு ஆண்டுகள்ல கொடுத்தது முப்பத்தி எட்டாயிரம் கோடி. இந்தியாவில அதிகமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்துல தமிழ்நாடு கடந்த நான்கு ஆண்டுகள்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய். யூபி தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு மக்கள் தொகை அதிகம், தமிழ்நாட்டை விட கிராமம் அதிகம். அவங்க நடத்தாத நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அவன் நடத்திட்டு இருக்கா? என்ன கதை விட்டுட்டு சுத்துறாங்களா? அப்ப யாரு பேர்ல நீ போலி கணக்கு எழுதுற? யூபியில இருபத்தி மூன்று கோடி மக்கள், இருபத்தி நான்கு கோடி. யூபியில முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி. தமிழ்நாட்டுல எட்டரை கோடி மக்கள் தொகை. தமிழ்நாட்டுல எவ்வளவு காசு வாங்கியிருக்காங்க? முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு கோடி. இதை கனிமொழி அக்கா பார்லிமெண்ட்ல பேச மாட்டாங்களா? நான் டேட்டா உங்களுக்கு இப்ப முடிச்சோன்னே கொடுக்கறேன், டேபிள் போட்டு. அது மட்டும் இல்லைங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய நிதி என்பது மகாராஷ்டிரா, தெலங்கானா, சத்தீஸ்கர் மூன்று மாநிலத்தை சேர்த்துனாலும் தமிழ்நாட்டினுடைய நிதியை விட குறைவா வாங்கியிருக்கிறாங்க. என்ன நியாயம் இது? அதுக்கு அடுத்தது பாருங்க, மொத்தம் கிராம பகுதி மக்கள் தொகை, கிராம பகுதி மக்கள் தொகை. அக்கா கேட்பாங்க, இந்து அக்கா, அண்ணா நீங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது, கிராம பகுதி ப்ரொபோஷனேட் சொல்லுங்க. ஆந்திரால கிராம பகுதி மக்கள் தொகை ஒன்பது, பீகார்ல ஒன்பது சதவீதம், மத்திய பிரதேஷ்ல ஐந்து சதவீதம், உத்தரப்பிரதேஷ்ல பதினைந்து சதவீதம், தமிழ்நாட்டுல மூன்று புள்ளி ஏழு கோடி, எட்டரை கோடியில மூன்று புள்ளி ஏழு கோடி, உத்தரப்பிரதேஷ்ல இருபத்தி மூன்று கோடியில பதினஞ்சு கோடி கிராமப்புறம், இருபத்தி மூன்று கோடி மக்கள் தொகையில பதினஞ்சு கோடி கிராமப்புறம், அவன் முப்பத்தெட்டாயிரம் கோடி. எட்டரை கோடி மக்கள் தொகையில மூன்று புள்ளி ஏழு கோடி கிராம மக்கள், ஆனா நான் முப்பத்தி ஒன்பது. அப்ப இடையில எவனோ பணத்தை சாப்பிடுறான். Clear, data clear. அப்ப இடையில எவன் பணத்தை சாப்பிடுறான்னு இப்ப தொலாயிட்டு இருக்கோம். இடையில பணத்தை சாப்பிடறான்னு தூக்கணும். இந்த போலி கணக்கு, வராதவங்க பேர்ல கணக்கு, திமுக கூட்டத்துக்கு குரூப்பு குரூப்பா கூட்டிட்டு போய் கணக்கு, அதெல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், பஸ்ல கூட்டிட்டு போறது, அதெல்லாம் மாட்டி டாஸ்மார்க் ஊழலை விட மிகப்பெரிய ஊழலாக தமிழ்நாட்டுல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மிகப்பெரிய ஊழலா இருக்கும். ஆனா இதுல திமுகவுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஜெயிலுக்கு போவான். அவங்க எல்லாம் கட்டி வைக்கணும்னா திகார் மாதிரி நாலு ஜெயில் கட்டணும். கோயம்புத்தூர் பஞ்சாயத்து பிரசிடென்ட்ல இதுல ஏறு, இந்த ராமநாதபுரத்துக்காரன்லாம் இதுல போ, இந்த பக்கமெல்லாம் இங்க போ, சென்னைக்காரன்லாம் இங்க வந்துரு. திமுகவுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் எழுதின போலி கணக்கு டாஸ்மார்க் ஊழலை விட பல மடங்கு இந்த கணக்கு இருக்கும். இந்த டேட்டாவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன், பத்திரிகை நண்பர் பாருங்க. அடுத்தது மேடம் நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நம்ம எல்லாருக்குமே புரிதல் இருக்கு. சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் சம்பளம், ஒரு பர்சன்டேஜ் வேலைக்கான மெட்டீரியல், இது ரெண்டுமே மத்திய அரசு கொடுக்கறாங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு டேங்க் கட்டுறேன் அல்லது ஒரு குளம் வெட்டுறேன், நூறு ரூபாய் செலவுனா இன்னைக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டில இருக்கும். அந்த டேங்க் வெட்டும் பொழுது சம்பளம் எவ்வளவு சதவீதம் கொடுக்கிறோம், டேங்க் வெட்டுறதுக்கான உபகரணங்கள். தமிழ்நாட்டுல இன்னைக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பளம் எண்பத்தி ஏழு சதவீதங்கிறாங்க. மொத்த காஸ்ட்ல எயிட்டி செவன் பர்சன்ட் சம்பளம் பாக்கினா அது சிக்ஸ்டி ஃபார்ட்டி தான் இருக்கணும். அப்ப எண்பத்தி ஏழு சதவீத சம்பளம் பாக்கினா நீ போலி கணக்கு எழுதுற, நீ போலி கணக்கு எழுதுறதுனால வேஜ் பில் அதிகமாகுது, மெட்டீரியல் பில் அதிகமாகல. இதையெல்லாம் நான் மத்திய அரசுக்கு கடிதமாக ஆதாரபூர்வமாக ஈரோட்ல ஒரு பஞ்சாயத்து எடுத்து ஒரு பஞ்சாயத்துல மட்டுமே நடக்கக்கூடிய தவறுகளை நான் கடிதம் எழுதிட்டேன். இந்த கேள்வி நீங்க கேட்ட பிறகு ரிலீஸ் பண்ணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணோம். இப்ப ட்விட்டர் கணக்கு, ட்விட்டர் பக்கத்துல ட்விட்டர் பக்கத்துல ஒரு மணி நேரத்துல இந்த டேட்டாவை போட்டுறோம். அதனால் எங்களை பொறுத்தவரை மத்திய அரசு ஒரு சிறப்பு அதிகாரிகள் குழுவை போட்டு தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாயும் ஆடிட் பண்ணி இந்த பெருச்சாளிகள் எவெல்லாம் பணம் திருண்டானோ நாலு சிறைச்சாலையை மத்திய அரசினுடைய பணத்துல கட்டி அந்த நாலு சிறைச்சாலையை நப்பிட்டு தான் அடுத்த பைசா கொடுக்கணும். இந்த டேட்டாவை பார்த்துட்டு மேடம் என்கிட்ட, அண்ணா நீங்க கொடுத்த டேட்டா தப்பு, பதினஞ்சு கோடி கிராம மக்கள் தொகை, இருபத்தி மூணு கோடி யூபி, அவன் முப்பத்தெட்டாயிரம் கோடி, எட்டரை கோடி மக்கள் தொகையில மூன்றரை கோடி கிராமப்புறம், நாம முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி. இந்த மாதிரி அல்வா எங்கேயாச்சும் இந்தியால பாத்திருக்கீங்களான்னா இதை வந்து நாங்க பேசக்கூடாதாமா. இதுல அடுத்த அடுத்த கட்ட அல்வா பாருங்க. இதுல கிராம சபையை கூட்டுறாங்க, எல்லாம் கிராம சபை ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. சரி, மக்கள் ஏதாவது ஸ்கீம் கீம் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு போனா மோடிக்கு எதிராக கொடி பிடிங்கிறான்.
அதுலதான் கிராம சபையில மக்கள் கொந்தளிச்சு எழுந்து, ஏயா முப்பத்தொன்பதாயிரம் கோடி அந்த மனுஷன் பணம் கொடுத்திருக்கிறான், நீ பொய் கணக்கு எழுதி அந்த மனுஷன் தெரிஞ்சும் பணம் கொடுத்திருக்கிறான் மக்களுக்கு போட்டுன்னு, அந்த மனுஷனுக்கு எதிராக நீ கொடி பிடிக்க வைக்கிறியன்னு கிராம சபை கூட்டத்துல திட்டினதுக்கு அப்புறம் துண்டக்கணம் துடிக்கணம் அமைச்சர் எல்லாம் ஓடி இருக்கிறாங்க. அண்ணன் K K S S R ராமச்சந்திரனை பார்த்தேன். அதனால் பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்பான வேண்டுகோள், இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய ஊழலை பெரிய அளவுல நீங்கள் எடுத்து பேச வேண்டும் என்று தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது ஏழை மக்களுக்கு போற காசு. இதை ஏன் சீரியஸா நான் பேசுறேன்? நான் அரசியல் பேசினா கூட இது ஏழை மக்களுக்கு போற காசு. இதை எவனா இடையில பொய் கணக்கு எழுதி திருடுறான், அதை விடக்கூடாது. என் ட்விட்டர் பக்கத்துல ஒரு மணி நேரத்துல அந்த கணக்கை நான் போடுறேன், நீங்க பார்த்துட்டு அதன் பிறகு நீங்க சமாதானமாகி டிவியில் நீங்க பேசலாம்.